காஞ்சி கேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன சின்ன கதை எப்படி கூட வச்சுக்கலாம், ஓகேவா? ஒரு பெரிய கம்பெனியில் ஒரு இன்டர்வியூ நடக்குதுங்க. ஒரு 100 பேர்கிட்ட செலக்ட் ஆகிட்டாங்க. செலக்ட் ஆகிட்டு அதுக்கு அடுத்த இன்டர்வியூ அடுத்த இன்டர்வியூ போட்டு ஒரு 4-5 எக்ஸாம் மாதிரி வச்சு கடைசியில் ஒரு 10 பேர் ரொம்ப ஹெவி பிரில்லியண்ட்டாக ஆகிட்டாங்க. இந்த 10 பேருக்கு மட்டும் அந்த மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுறது, தனியாக ஒரு இன்டர்வியூ கொடுக்கணும் அப்படின்ட்டு அவங்களெல்லாம் ஒரு தனியாக ஒரு ஹாலில் கூப்பிட்டு போகிறாங்க. ஹால் மீன்ஸ் அதான் ஒரு மீட்டிங் ஹால் மாதிரி. போயிட்டு அங்கே ஒருத்தர் பேசுகிறார். அந்த கம்பெனியுடைய சீஃப்னு வச்சுக்கோங்க, நமக்கு சீஃப் பேசுகிறார். உங்கள்லேருந்து நான் ஒருத்தரை செலக்ட் பண்ண போகிறேன், அவங்க தான் இந்த கம்பெனியுடைய நல்ல பெரிய போஸ்ட்டில் வரப்போகிறது. உங்களுக்கு வந்து ஒரு சின்ன டெஸ்ட் வைக்கிறேன். ஏன்னா நீங்கள் 10 பேர் எல்லா எக்ஸாம் எல்லா இன்டர்வியூலையும் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க. இந்த 10 பேர் இதில் வந்து நல்ல பிரில்லியன்ட் ஆள் எனக்கு தேவை. அதனால் அதை நீங்கள் தான் யாருன்னு நீங்கள் சொல்லணும். அதுக்கான எக்ஸாம் தான் இது, அதுக்கான இன்டர்வியூ மாதிரி வச்சுங்களேன். இதில் வந்து எந்த வித ரைட்டிங் ஒர்க்கும் கிடையாது அப்படின்றாரு. என்னடா இது ரைட்டிங் ஒர்க் கிடையாது அப்படின்னு எதுவும் சொன்னால் எல்லாம் பார்க்குறாங்க. உடனே அவருக்கு அங்கேருந்து எடுத்துகிட்டு வாங்க அப்படின்றாரு. அங்கேருந்து ஒரு 20 பலூன் எடுத்து தராங்க. பெரிய பெரிய பலூன், ஊதான பலூனு, கலர் கலர் தராங்க. ஒருத்தர்கிட்ட எல்லோ தராங்க, ஒருத்தர்கிட்ட ரெட்டு, அது மாதிரி ஒரு 10 பேர் 10 கலரில் கொடுக்குறாங்க. பிளாக்கு, ஒயிட்டு, ப்ளூ அப்படின்னு. 10 பேருக்கும் அந்த பலூனு வந்து நல்லா ஊதி கட்டி இருக்குது. 2 கையில் கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு ஒரு டிஸ்டன்ஸ் ஒவ்வொரு அடியில் தள்ளி நிற்க வைக்கிறாங்க. நிற்க வச்சுட்டு ஒரு 10 பேர் லைனாக நிற்க வச்சுட்டு அந்த கம்பெனி பெரிய ஆள் சொல்கிறார், அந்த இன்சார்ஜ் வைங்களேன், அவர் சொல்கிறார், உங்களில் ஒருத்தர் தான் செலக்ட் ஆக போகிறீங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. யார் கடைசியில் அந்த பலூன் உடைக்காமல் வச்சுருக்காங்களோ அவங்க தான் இந்த போஸ்ட்டுக்கு தகுதியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே இப்போ நீங்கள் கேம் ஸ்டார்ட் அப்படின்ட்டு போகிறார் சொல்கிறார். சொல்லிட்டு நான் ஒரு 10 நிமிஷத்தில் வரேன், நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. போயிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்து பார்த்தா எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, ஏன் பலூன் ஊன் பலூன் போட்டு ஆள் ஆளுக்கு நான் தான் செலக்ட் ஊன்ட்டு உடச்சிக்கிறாங்க. மாற்றி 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 இவர் வந்து அவர் பலூன் உடைக்கிறது, அவர் வந்து இவர் பலூன் உடைக்கிறது. ஏன்னா அவன் செலக்ட் ஆகிட போகிறான்னு இவனுக்கு பயம், இவன் செலக்ட் ஆகிட போகிறான்னு அவனுக்கு பயம். ஸோ எல்லாமே அடிச்சுட்டு 10 பேருமே எந்த வித பலூன் இல்லாமல் நிற்கிறாங்க. அந்த மேனேஜ்மெண்ட்டே வருது. வந்து பார்த்துட்டு என்னாச்சு, என்ன உங்கள் கையில் இந்த பலூன் எங்கே? இல்லை சார், அது வந்து ஒரு எங்களுக்குள்ள ஒரு காம்படிஷன் வந்துச்சு, போட்டி. ஆனால் நான் அவர் வரக்கூடாதுன்னு நினச்சேன், நான் இவர் வரக்கூடாதுன்னு நினச்சேன்னு இவங்களே சொல்கிறாங்க. அதுக்கு அந்த மேனேஜ்மெண்ட் சொல்கிறார், நான் வந்து உங்கள்கிட்ட பலூன் தான் கொடுத்தேன், கொடுத்துட்டு நான் ஒரு 10 நிமிஷம் கழித்து வரேன், யார் கையில் பலூன் இருக்கோ அவங்க செலக்டட் தான் சொன்னேன், உங்களை அடிச்சுக்க சொல்லலையே, இந்த வேலையை நீங்கள் சரியாக செய்ய தெரில, உங்களை வந்து நான் கம்பெனியில் போட்டால் எங்கள் நிலமை என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி அந்த 10 பேரையும் அனுப்பிச்சிட்டாரு. இது வந்து ஒரு ஐக்கியூ கொஸ்டின் மாதிரிங்க. அதான் வேறு ஒன்றும் இல்லை. நல்லா பிரில்லியண்ட்டாக இருந்தாங்கன்னா அந்த 10 பேரும் அவர் என்ன சொன்னார், யாரும் சண்டை போட்டுன்னு சொல்லல, அவங்கவுங்க பலூனை பார்த்துக்கன்னு சொன்னார். பலூன் உடையாமல் பார்த்துக்கங்கன்னாரு. அதை வச்சு நீ 10 பேருமே அந்த பலூன் உடையாமல் இருந்தானா 10 பேரும் இன்றைக்கி வேலைக்கு போயிருப்பாங்க, நல்ல நல்ல பதவிக்கு. அதுதான் விஷயம். இது சும்மா ஒரு ஜாலியாக எடுத்துக்கோங்க. ஓகே, பாய்.